ஓம் சக்தி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் ஆசியோடு அவருக்கு வாகைப்பு சூட்டிய அருள்மிகு மாகாளத்து காளாப்பிடாரி ஆசியோடும், இங்கே வேலிலே தவம் இருக்கின்ற வேல்மாறன் எனும் பேரரசு சுரன்மாறன் ஆசியோடும், கோட்டையுடைய காவல் தெய்வம் கோட்டை முனியாண்டவருடைய ஆசியோடும், பேரரசருடைய அவதார திருநாள் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது திருநாள் நாம் கொண்டாட இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் பாட்டன் சொத்து பேரனுக்கு உரியது என்பார்கள். பெரும்பாட்டன் பேரரசு சூரன்மாறன் வைத்து வணங்கிய இந்த மண்ணில் மீண்டும் கோயிலையும் கோட்டையும் அமைப்பதற்காக அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை பேரரசர் பெயரால் இறங்குகின்ற இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஒரு ஏக்கர் நிலம் நாம் வாங்க இருக்கின்றோம். அதற்கு ஒரு குழி பத்தாயிரம் ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சத்திற்கு இந்த நிலம் வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தருகின்ற நிதியை கொண்டுதான் அந்த நிலத்தினை வாங்கி இந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது திருநாளிலே பேரரசுடைய திருப்பாதத்திலே பேர பிள்ளைகளாகிய நாம் ஒரு கைப்பிடி மின்னை மண்ணை வாங்கி வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்வோம். நீங்கள் நினைக்கலாம் எல்லா ஊரில் தானே கோயில் இருக்கிறது என்று. இங்கு கோயில் மட்டுமல்ல, அடையாளமும். ஒரு தமிழகத்தை ஆண்ட வேந்தன், தமிழ் சமூகத்திற்காக பதினாறு பெரும்போர்களை நடத்தியவன், தமிழ் பெண்களை கற்பை காப்பாற்றியவன், காவல்கார வம்சத்தினர், அரக்கர்களை அழித்து நல்லவர்களை காத்த வம்சத்தில் உதித்த நாம் நம்முடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு தமிழக அரசு முன்வராத காரணத்தினால் தன்னெழுச்சியாக நாமே இந்த அறப்பணியை செய்வோம். கோயிலையும் கோட்டையும் அமைப்போம். தமிழக மக்களுக்கு நம்மால் முடிந்த நற்காரியங்களை செய்வோம். இந்த காளாப்பிடாரி வந்தால் நிச்சயமாக நல்லவர்கள் தமிழகத்தை ஆழ்வார்கள். ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கையெல்லாம் வென்றெடுக்க முடியும். அருளாசி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.